Hi viewers, welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கீரை தொக்கு, அதாவது கீரை கடையல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நான் குண்டு மிளகா தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் நீட்டு மிளகாவும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துங்க. இதுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துங்க. நல்லா வதங்கி வந்ததும் நான் மூணு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு தக்காளி வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். களி, சுட சுட சாதம் ரொம்ப இது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க, அதாவது தண்டுக்கீரை, இந்த தண்டுக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது. கீரை அரைச்சி அந்த கீரையிலேருந்து வர தண்ணியே கரெக்டாக இருக்கும். ஆனால் அடிக்கடி அப்பப்போ கிளறி விட்டுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சாப்புல ஆகிடும். கலந்து விட்டு கடைசியாக உப்பு சேர்த்து க கடைஞ்சி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பரான பண்ணைக்கீரை தண்டு கீரை கடையல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.